அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். பேராற்றல் கொண்ட பெரும் சபையில் அமர்ந்திட்ட ஜெகத்தியத்தின் அகத்தியத்தின் பேராற்றலின் பெருங்கருணை வடிவத்தின் தலைமை மாமுனியின் தவமுனியின் சிவமுனியின் சிவப்பேராற்றலின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து இங்கே நின்னுக்கோங்க. உத்தரகோசை மங்கையோட அந்த ஸ்தலத்தோட மகிமையை அது ஆதி முதல் கோயில் அப்படின்னு சொல்லுதாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிடணும், அகத்திய பெருமான் திருவாயால் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க சபை தொடர்பாளர்.
அகத்தீசாய.
உண்மையிலே ராவணனுக்கு அங்கே தான் கல்யாணம் நடந்ததா அப்படிங்குது.
ஆதிமகா பிரபஞ்ச வாலை சித்த சபையில் ஏற்றமுடன் நல் நிகழ்வுகளில் கலந்து பல்வேறு ஆசி நிலைகள் பெற்று அருள்நிலையாய் ஆகம நிலைகளை ஏற்று நடத்தி வருகின்ற சபை சீடருக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
அகத்தீசாய நமக.
புனித தலமாக பொற்தலமாக கொற்றவனின் நற்தலமாய் விளங்கும் உத்தரகோச மங்கை என்னும் ஆற்றல் பெற்ற ஆலயம். அவ்வாலயத்தினுடைய கடந்த கால வரலாறு, அதில் கூறுகின்ற கூற்றுக்கள் யாவும் எத்தகைய அர்த்தம் கொண்டவை, அதன் நிலை என்ன என்று வினவிய வினா அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். ஒவ்வொரு ஆலயங்களும் பல்வேறு சான்றோர் ஆன்றோர்களால் மன்னர்களால் பல்வேறு காலயங்களில் பல்வேறு ஆலயங்களில் பல்வேறு காலங்களில் நிறுவப்பட்ட அத்தகைய சொரூபங்கள் வடிவங்கள் யாவும் பல்வேறு ஆகம விதிமுறைகள் என்பதை அவர்கள் கடைப்பிடித்து, ஆகம முறை என்பது என்ன, அவரவர்கள் நல்நிலையாய் ஒரு சொரூபம் அமைப்பதற்குரிய அற்புதமான அத்தகைய நிகழ்வுகளில் ஈடுபட்டு ஆற்றலாய அவ்வடிவத்தினை பிரதிஷ்டை செய்து வணங்கி வரும் காலங்கள். அவ்வாறு மன்னர்கள் சான்றோர் ஆன்றோர்கள் ஆலயம் அமைத்து வணங்கி வந்த காலங்களில் உத்தரகோச மங்கை என்னும் ஆலயம் முற்கால நிலை பெற்ற ஆலயமாகும் சீடனே. அது பன்னெடும் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட ஆலயம்.
அவ்வாலயத்தில் இக்கலியுகத்தில் உரைக்கின்றவாறு ராவணனுக்கு திருமணம் செய்து வைத்த ஆலயம் என்றும், அங்கு தேவி வந்து நின்று இறையிடம் உபதேசம் பெற்ற தடம் தலம் என்றும், அவ்வாறு தேசி உபதேசம் பெற்று தேவி மரகத லிங்கமாக அல்லிங்கத்தினை வைத்து வழிபட்ட ஆலயம் என்றும் கலியுகத்தில் கூறி வருகின்ற கூற்றுக்கள் யாவுமே நிச்சயமாக அகத்தியன் உரைக்கின்றோம். அது முற்காலங்களில் அமைக்கப்பட்ட ஆலயம். மன்னர்கள் தங்களுடைய அனுபவங்களை கல்வெட்டுக்களில் பொறிக்கின்ற பல்வேறு ஆலயங்கள் உள்ளன. அவ்வாறு நடந்த நிகழ்வுகள், அவ்வாலயங்கள் அமைக்கப்படுவதற்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை செவி வழியாக, ஒருவனுடைய திருவாய் மொழிகளின் மூலம் செவி வழியாக கேட்ட விடயங்களையே மன்னர்கள் கல்வெட்டுக்களாக பொறிக்கின்றார்கள். அத்தகைய எத்தகைய ஆலயமாக இருந்த பொழுதும் எவர் ஒருவரும் அத்தகைய ஆலயத்தில் நடந்த நிகழ்வுகளை இக்கலியுகத்தில் இருக்கக்கூடிய மானிடர்கள் எவரும் கண்கூடாக கண்டதில்லை. அவ்வாறு அவ்வாலயத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற இயல்பு நிலையில் கலியுகத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற வாசகங்களை கண்டும் மன்னர்கள் அமைக்கப்படுகின்ற பொழுது, ஆலயம் அமைக்கப்படுகின்ற பொழுது அவ்வாலயத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளை கண்டும் அவ்வாலயத்தினை வணங்கி வாழ்த்தி வருவது என்பது கலியுகத்தில் நடந்து வருகின்ற ஒன்று. அகத்தியன் உரைக்கின்றோம், சூட்சமமாக அவ் ஆலயம் அதில் ராவணனுக்கு திருமணம் நடந்த நிலை என்று கலியுகம் உரைத்து கொண்டிருக்கின்ற சான்றோர் ஆன்றோர்கள் நம்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலையே தொடர்ந்து நடைபெறட்டும். கலியுகத்தில் ராவணனுக்கு திருமணம் முடித்த ஆலயம் என்னும் நிலையே தொடர்ந்து நடைபெற்று வரட்டும். இது ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இது பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபை என்பது கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான குறிக்கோளினை முன்வைத்து கொண்டிருக்கின்ற சபை இது. இச்சபையிலிருந்து முன் கூறப்பட்ட நியதிகளை மாற்று நிலையென்று உரைப்பதற்காக எழுப்பப்பட்ட நூல் அல்ல, உதிர்த்த நூல் அல்ல இது. அவ்வாறு பல்வேறு காலங்களுக்கு முன்பாக கூறிய ஐதீகங்கள், அத்தகைய நிலைகள், ஆலயங்களில் இருக்கும் நிலைகள் அனைத்தும் அப்படியே இருக்கட்டும், அது நடந்ததாகவே இருக்கட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகத்தியன் சூட்சமத்திற்குள் சென்று உரைத்தால் கலியுகத்தில் அகத்தியன் வடிவத்தில் அகத்தியனை வைத்து நடத்துகின்ற ஒரு போலி பிரபஞ்ச மகாசபை போன்ற பிம்ப நிலை கொண்டு கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற விமர்சனத்திற்கு பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை அகத்தியன் ஒரு காலும் கொண்டு செல்ல விடமாட்டான் என்னும் நிலையோடு அகத்தியன் நல்லாசி வழங்கி அவ்வாறு நம்பிக்கை நிலையே மானிடர்கள் வலம் வருகின்ற அற்புதமான அவர்கள் வாழ்வியலை நல்முறையாக கொண்டு செல்லக்கூடிய நிலையாகும். அது நல் நம்பிக்கை நிலையாக இருக்கின்ற காலகட்டத்தில் அவ்வாலயத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான சூட்சம ஆற்றல்கள் அவர்களை வழிநடத்துகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ராவணனுக்கு அங்கு திருமணம் நடந்தால் என்ன, நடக்காவிட்டால் நமக்கென்ன? ராவணன் கொடியவன் என்பது ஒரு விஷயம். ஆனால் ராவணன் மாபெரும் சிவபக்தன் என்பது ஒரு நிலை. அவ்வாறு மாபெரும் பக்தனுக்கு வரம் கொடுப்பது என்பது சிவத்தினுடைய அற்புதமான செயல். அவ்வாறு கொடுத்த வரத்தினை அவன் தவறாக பயன்படுத்துகின்ற பொழுது அவன் மூலம், சிவன் மூலம் எழுகின்ற பேராற்றல் அந்நிலையை மாற்றி அமைக்கும் என்பது சான்று. அது வரலாற்று சான்று, ஆன்மீக சான்று. அவ்வாறு நல்நிலையாய் வரம் கொடுத்த அவ்வேளைதனில் ராவணனுக்கு சிவபெருமான் திருமணம் செய்து வைத்த ஆலயம் என்று நிகழ்வில் மானிடர்கள் நம்பி வந்து கொண்டிருக்கின்ற அத்தகைய நம்பிக்கையை அகத்தியன் போற்றி அற்புதமாய் அவ்வாலயத்தின் ஆற்றல் அனைத்தும் உண்மையே.
ரெடியா?
அவ்வாலயம் சென்று ஒரு மானிடன், ஒரு ஆடவர் பெண்டிர் எவராயினும் வணங்கி வாழ்த்தி நின்று வருகின்ற பொழுது அற்புதமாய் அவரவர்களுடைய தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளுக்கு ஏற்றவாறு நல் நிலைகள் அங்கு தவழும் அவர்களுக்கு என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அவ்வாலயம் பெருமகா பேராற்றல் கொண்ட ஆலயமே. பிரபஞ்ச மகாசபைக்கும் உத்தரகோச மங்கைக்கும் ஒரு நீண்ட நெடிய சூட்சம தொடர்பு உள்ளது என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகாசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவரும் சென்று தவம் கண்ட தலம் அது. அவ்வாறு தவம் காண்கின்ற பொழுது அவர்களுக்கு எத்தகைய நிலை உரைக்கப்படுகின்றதோ அதுவே உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் ஒரு ஆலயத்திற்குள் சென்று அமர்ந்து தவம் ஆற்றுகின்ற பொழுது அவர்கள் தவத்தில் தெரிகின்ற காட்சியே அவ்வாலயம் பற்றிய முன் வரலாற்று உண்மை என்று அகத்தியன் உரைத்து நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.